துன்பங்களில் இருந்து விடுதலை, செல்வ வளம், மகிழ்ச்சி, உடல் நோய் நீக்கக்கூடிய ஆனி உத்திர திருமஞ்சன தரிசனம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தினந்தோறும் அபிஷேகம் நடத்தப்படும். ஆனால் சிவ வடிவங்களில் ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இந்த ஆறு அபிஷேகங்களில் ஒன்றுதான் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருமஞ்சன உற்சவம். ஆனி மாதம் நடக்கும் திருமஞ்சனத்தை தரிசனம் செய்தால் திருமண வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு, பண நெருக்கடி மற்றும் உடல் உபாதைகளுக்கு தீர்வு ஆகியவை அருளக்கூடிய அற்புதம் நிறைந்த ஆனி உத்திர திருமஞ்சன தரிசனத்தை பற்றித்தான் இந்த ஆன்மீக பதிவினில் முழுமையாக அறிந்து கொள்ளப் போகின்றோம். வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். ஆடல் அரசனான நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த உற்சவங்களில் ஆனி உத்திர திருமஞ்சனமும் ஒன்று. நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி ஆருத்ரா அபிஷேகம், மாசி சதுர்த்தி ஆகிய ஆறு நாட்களில் மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இதில் ஆனி மாத வளர்பிறையில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடத்தப்படும் அபிஷேகத்திற்கு ஆனி உத்திர திருமஞ்சனம் என்று பெயர். இதை மகா அபிஷேகம் என்றும் சொல்வதுண்டு. அனைத்து சிவன் கோயில்களிலும் இந்த உற்சவம் நடத்தப்படும் என்றாலும் சிதம்பரத்தில் பத்து நாட்கள் உற்சவமாக நடத்தப்படும். அனைவராலும் சிதம்பரத்திற்கு சென்று நடராஜருக்கு நடக்கும் மகா அபிஷேகத்தை தரிசனம் செய்ய முடியவில்லை என்றாலும் அருகில் உள்ள சிவன் கோயிலில் நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசிக்கலாம். இந்த ஆண்டு ஆனி உத்திர திருமஞ்சனம் ஜூலை இரண்டாம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. இதற்கான பத்து நாள் விழா சிதம்பரத்தில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த பத்து நாட்களும் என்னென்ன உற்சவங்கள் நடைபெறும், எதற்காக இந்த ஆனி திருமஞ்சனம் நடத்தப்படுகிறது என்பதனையும் அறிந்து கொள்வோம். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருந்தை மரத்தடியில் காட்சி அளித்தது ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தில்தான்.
மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய திருக்காட்சியை அளித்து அவர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன்னுடைய கைப்பட எழுதியதுதான் திருவாசகம். மாணிக்க வாசகர் சொல்ல தான் எழுதியதாக சிவபெருமானே தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடியில் கையெழுத்து போட்டதுடன் மாணிக்க வாசகரையும் தில்லை சிதம்பரத்தில் தன்னுடன் ஜோதியாக ஐக்கியமாக்கிக் கொண்டார். இதனை சிறப்பிக்கும் விதமாகவே இந்த நாளில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிதம்பர ஆனி திருமஞ்சனம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உற்சவங்கள். ஜூன் இருபத்தி மூன்று கொடியேற்றம், பஞ்சமூர்த்திகள் வீதி உலா. ஜூன் இருபத்தி நாலு வெள்ளி சந்திர பிரபை வாகனம். ஜூன் இருபத்தஞ்சு தங்க சூரிய பிரபை வாகனம். ஜூன் இருபத்தி ஆறு வெள்ளி பூத வாகனம். ஜூன் இருபத்தி ஏழு வெள்ளி ரிஷப வாகனம். ஜூன் இருபத்தி எட்டு வெள்ளி கஜ வாகனம். ஜூன் இருபத்தி ஒன்பது தங்க கைலாச வாகனம். ஜூன் முப்பது தங்கத்தேரில் பிச்சாடனார் உலா. ஜூன் ஒன்று காலையில் மகாரத உற்சவம், மாலை ராஜசபையில் லட்சர்ச்சனை. ஜூலை இரண்டு அதிகாலை மூணு மணி முதல் மகா அபிஷேகம். பகல் இரண்டு மணிக்கு ஆனி உத்திர தரிசனம். ஜூலை மூன்று முத்துப்பல்லக்கு. சிதம்பர நடராஜருக்கு ஒவ்வொரு உற்சவத்தின் போதும் ஒவ்வொரு சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். சித்திரை, ஆவணி, புரட்டாசி, மாசி ஆகிய நான்கு மாதங்களில் நடக்கும் உற்சவங்களின் போது தில்லை கனக சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படும். அதேபோல் ஆனி மாத உத்திர திருமஞ்சனமும் மார்கழி மாத ஆருத்ரா தரிசனமும் ராஜசபையில் வைத்து நடத்தப்படும். இதில் ஆனி திருமஞ்சனம் அன்று அதிகாலை மூணு மணி துவங்கி தொடர்ந்து ஆறு மணி நேரம் திருநீறு, பால், தயிர், தேன், பஞ்சாமிரதம், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்படுவதற்கு மகா அபிஷேகம் என்று பெயர். அதற்கு பிறகு காலை பத்து மணி அளவில் நடராஜருக்கு திரு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரங்கள் நடத்தப்பட்டு ரகசிய பூஜை நடத்தப்படும். அதன் பிறகு சிறப்பு அலங்காரத்தில் நடராஜமூர்த்தியும் சிவகாமி அம்மையும் ராஜசபையில் இருந்து சிற்சபைக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு தரிசனம் அருள்வார்கள். இதற்கு ஆனி உத்திர தரிசனம் என்று பெயர். ஆனி திருமஞ்சன நிகழ்வையும் தேரோட்டத்தையும் காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வைகாசியில் அக்னி நட்சத்திர தருணம் எல்லாம் முடிந்து வெப்பத்தில் தகிக்கும் திருமேனிக்கும் ஆனியில் திருமஞ்சனம் செய்யப்படுகிறது.
நாடெல்லாம் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறக்க இவ்விழா நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. அன்றைய தினம் விரதம் இருந்து இல்லத்து பூஜை அறையில் நடராஜர் படம் வைத்து பஞ்சமுக விளக்கேற்றி சிவபுராணம் பாடி சிந்தை மகிழ வழிபட்டால் நலம் யாவும் தருவார் நடராஜ பெருமான். ஆனி மாதம் ஓர் அபூர்வமான மாதமாகும். சூரியன் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் மாதம் இது. இம்மாதத்தில் பிறந்தவர்கள் பிறர் ஆச்சரியப்படும் அளவுக்கு புகழ் பெற்றவர்களாக விளங்குவர். காரணம், அந்த மாதத்தில்தான் தெய்வ தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. சிவபெருமானுக்குரிய இரண்டு தரிசனங்களில் முதல் தரிசனம் ஆனி மாதத்திலும் இரண்டாவது தரிசனம் மார்கழி மாதத்திலும் நடைபெறும். ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் அன்று நடைபெறும் நடராஜ அபிஷேகம் இதில் சிறப்பு பெற்றது. அன்றைய தினம் ஆடல் அரசனை பாடி பணிந்து வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மை கிடைக்கும். குடும்ப முன்னேற்றமும் அதிகரிக்கும். பொதுவாக நடனம் மற்றும் கலைத்துறையில் சிறந்து விளங்க நடராஜ பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். ஆனிக்கு அடுத்து வரக்கூடிய மாதம் ஆடி. அந்த மாதத்தில் நாம் ஓடி ஆடி சம்பாதித்து வாழ்க்கையில் சிறக்க ஆனி மாத நடராஜர் தரிசனம் வழிகாட்டுகிறது. மிதுன ராசி நவ கிரகங்களில் புதனுக்குரிய வீடாகும். புதன் கல்விக்குரிய கிரகமாக கருதப்படுகிறது. எனவே இம்மாதத்தில் நடைபெறும் நடராஜர் தரிசனம் போன்ற விழாக்களில் கலந்து கொண்டால் படிப்பில் முதன்மை பெற வழிவகுக்கும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். ஆனி மாதத்தில் உத்திரம் அன்று நடராஜ பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். அவர் சன்னதியில் சிவபுராணம் படிப்பார்கள். நம்மையும் உலகம் போற்றிக் கொண்டாடும். எந்த குறைபாடாக இருந்தாலும் அதை அகற்றும் ஆற்றல் உள்ளம் உருகி வழிபடும் இறை வழிபாட்டிற்கு உண்டு. ஆனால் அதற்கு முழுமையான நம்பிக்கை தேவை. அந்த நம்பிக்கையை முழுமையாக நடராஜர் மீது வைக்க வேண்டிய மாதம் இது. நடராஜரை தில்லை கூத்தன் என்றும் ஆடல் அரசன் என்றும் கூத்தபிரான் என்றும் அழைப்பது வழக்கம். கலைகளை கற்று காசினி எங்கும் புகழ் பெற வேண்டும் என்று விரும்பும் மாந்தர்கள் நடராஜ பெருமானை முழுமையாக வழிபட வேண்டும். அதற்கு உகந்த நாள் இந்த ஆனி உத்திர திருமஞ்சன திருநாள். அன்றைய தினம் விரதம் இருந்து இல்லத்து பூஜை அறையில் நடராஜர் படம் வைத்து பஞ்சமுக விளக்கேற்றி சிவபுராணம் பாடி சிந்தை மகிழ வழிபட்டால் நலம் யாவும் தருவார் நடராஜ பெருமான். சிவாலயங்களில் சிவகாமி அம்மன் உடனாய நடராஜ பெருமான் சிவன் சன்னதிக்கு அருகிலேயே இருப்பார்.
கலைத்துறையில் பிரகாசிக்க நினைப்பவர்கள் சிதம்பரம் போன்ற நடராஜ பெருமான் வீற்றிருக்கும் அருள் வழங்கும் ஆலயத்திற்கு வாய்ப்பு அமையும் பொழுது யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபடலாம். மற்ற நாட்களில் மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் விரதம் இருந்து இல்லத்து பூஜை அறையில் நடராஜர் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் நடைபெறும் பொழுது பால் அபிஷேகத்தை பார்த்தால் பலன்கள் அதிகம். பன்னீர் அபிஷேகம் பார்த்தால் எண்ணிய காரியம் நடைபெறும். சந்தன அபிஷேகம் பார்த்தால் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். நாம் வாழ்வாங்கு வாழ வெற்றிகளை குவிக்க தில்லை கூத்தனை ஆனி உத்திரத்தில் வழிபடுவோம். தேனினும் இனிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.